வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா UG TRB தரப்புலேருந்து இந்த குறிப்பிட்ட சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் மிக மிக குறைவாக வரும். அது என்ன விதமான சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு எப்படி நீங்கள் வேலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல UG TRB தரப்பு வந்து எக்ஸாமினேஷன் எல்லாமே நடைபெற்று முடிஞ்சிச்சு. அதை பற்றி டீட்டெயிலாக கட் ஆஃப் மார்க்லாம் நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இன்னும் பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தீங்க அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ப்ரோ கம்மியானது 70-75 மார்க் வரணும், அது என்ன சர்டிஃபிகேட், அது எங்கள் கையில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க. இல்லை முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக வேக்கன்சி பிரிச்சிருப்பாங்க. அந்த கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி சான்று வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% வேக்கன்சி ஒதுக்கியிருப்பாங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் 2000 வேக்கன்சி இருக்குது. உங்களுக்கு எஸ்சி கேட்டகரியில் ஒரு 100 வேக்கன்சி கொடுத்துருக்காங்கன்னா அதில் 20 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி சர்டிஃபிகேட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா PSTM வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒதுக்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்டில் நீங்கள் தமிழ் மொழியில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவான மார்க் 70-75 மதிப்பெண் வச்சுருந்தாலும் போதுமானது. நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு அதிக விதமான சான்சஸ் இருக்குது. அது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் படித்து முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கினா உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் மிக கம்மியாக வரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் டிகிரி எல்லாமே முடிச்சிருப்பீங்க, அவங்க இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. தமிழ் மொழியில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், அழகாக விண்ணப்பிச்சிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ வேறு ஏதாச்சும் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்களா, நான் கலப்பு திருமணம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி சர்டிஃபிகேட் எதுவும் இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக பயனளிக்கும். அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே சப்ஜெக்டில் ரெண்டு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மார்க் எடுத்திருக்காங்க, ஒரே ஏஜில் நீங்கள் இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அப்படி இல்லை உங்களோட அவங்க அதிகமான மார்க் எடுத்திருக்காங்க, இல்லோட உங்களோட அவங்க வயசு அதிகமாக இருக்காங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மார்க்காக வரும் பட்சத்தில் வேறு ஏதாச்சும் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு சில சான்ஸ் இருக்குது. அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டும் மென்ஷன் பண்ணலை. ஒன்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அவங்க இதை கன்சிடர் பண்ணுறதுக்கு சில சான்சஸ் இருக்குது. உங்ககிட்ட அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகும்போது அதை காட்டினீங்கன்னா உங்களுக்கு பயன்படுறதுக்கு அதிக விதமான வாய்ப்பு இருக்குது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் ஒரு 85+ மார்க் வச்சுருக்கீங்க, நார்மல் ஜென்ரல் கேட்டகரியில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ஜாப் கிடச்சிரும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வச்சு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் இருக்கீங்கன்னா ஒரு 80+ மார்க் இருந்தால் போதும். ஏதாச்சும் ஒரு ஓபிசியோ எஸ்சியோ எஸ்டி ஏதாச்சும் ஒரு கம்யூனிட்டி வைஸாக இருக்கீங்கன்னா ஒரு 80+ மார்க் இருந்தால் போதும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா PSTM certificate வச்சிருக்கீங்கன்னா ஒரு 70லேருந்து 75 மார்க் இருந்தாலும் போதுமானது. உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு அதிக விதமான சான்சஸ் இருக்குது. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.